சோகம் உணர்வு இருக்கு இல்லைங்களா? சோகம், துக்கம், நிறைய பேரை பார்க்குற ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேர் சோகமான வீடியோஸே பார்க்குறாங்க. எப்போ கேட்டாலும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சோகத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த உணர்வு எந்த அளவுக்கு நம்ம உடலை பாதிக்கும்?
இந்த மாதிரி உணர்வுகளை சுமந்து செல்பவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். வந்து ரொம்ப சோகமான நிகழ்வுகள், ரொம்ப துக்கமான செய்திகள், துக்கமான நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடாது, நம்ம வந்து படிக்கவும் கூடாது. அந்த மாதிரி இடத்துலலாம் சில இடத்துல நம்ம விலகி நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நுரையீரல் சக்தி வந்து கூட ஆரம்பிச்சிடும். அப்போ சோகம் உணர்வு இருக்கும். அதனால அழுவணும்னு தோணுச்சுன்னா அழுதுட்டீங்கன்னா அந்த உணர்வு முற்றிலும் வந்து வந்து போயிடும். அப்போ போயிடுச்சு அப்படின்னா நுரையீரலோட சக்தி கூட ஆரம்பிச்சிடும். நீங்க உள்ளவே வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த துக்கத்தை, அந்த துக்கத்தை ஷேர் பண்ணவே இல்லை, அந்த சோகத்தை ஷேர் பண்ணவே இல்லை, அந்த வருத்தத்தை ஷேர் பண்ணவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நுரையீரல் பெருங்குடல். அப்ப என்ன ஆகும்னா, அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பயம், கோபம் அதை பற்றியான உணர்வுகள் பேசியிருந்தீங்க, ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இன்றைய கேள்வி என்னன்னா, சோகம் உணர்வு இருக்கு இல்லைங்களா? சோகம், துக்கம், நிறைய பேரை பார்க்குற ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேர் சோகமான வீடியோஸே பார்க்குறாங்க. எப்போ கேட்டாலும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சோகத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த உணர்வு எந்த அளவுக்கு நம்ம உடலை பாதிக்கும்?
அதாவது சோகம் அப்படின்ற உணர்வு எல்லா உணர்வுகளுக்கும் பாதிக்கக்கூடிய உறுப்புகள் இருக்கு. இந்த சோகம் அப்படின்னாவே துக்கம்னு வந்துடும், வருத்தம்னு வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் முகத்தை நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சோர்வான முகமாக இருக்கும், சோகமாகவே இருக்க மாதிரி இருக்கும். அதாவது மூணாவது மனிதர்கள் பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் துக்கத்தில் இருக்க மாதிரியே இருக்காரு, எப்போ பார்த்தாலும் வருத்தத்திலே இருக்காரு அப்படின்லாம் நம்ம நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருப்போம், சரிங்களா? இந்த மாதிரி உணர்வுகளை சுமந்து செல்பவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். அப்போ நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைனா நமக்கு லங்ஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா? காற்று இல்லாமல் நம்ம 3 நிமிஷம் 4 நிமிஷம் கூட உயிர் வாழ முடியாது. அப்ப அந்த காற்றுக்கு மிக ஆதாரமாக இருக்கக்கூடிய நுரையீரலும் பெருங்குடலும் வந்து நம்மளுடைய சக்தியை இழக்கும். இப்போ வந்து துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு சொல்லுவோம், ஒரு ஒரு முதுமொழி சொல்லுவோம். துக்கம் ஏன் தொண்டை அடைக்குது அப்படின்னா, தொண்டை அடைப்பு அப்படின்னா என்ன நடக்குதுன்னா, அந்த நுரையீரலில் போகக்கூடிய குழாயை தான் அடைக்கப்படும். நீங்க துக்கத்துல இருக்கும்போது இப்போ விம்மி விம்மி அழுவோம்ல, தேம்பி தேம்பி அழுவோம். அந்த தேம்பி தேம்பி யாரெல்லாம் அழுகுறாங்களோ, அது சிறு குழந்தைகளை நீங்க வியூவர்ஸ் பாக்குறவங்க பாத்தீங்க, உங்க குடும்பத்துல சின்ன குழந்தைங்களா இருக்கலாம், இல்ல வாலிப குழந்தைகளா இருக்கலாம், இல்ல வயதானவர்கள் கூட இருக்கலாம். ரொம்ப விம்மி அழுவக்கூடிய ஒரு சூழல்லாம் அடிக்கடி ஏற்படுதுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி துக்க உணர்வு, சோக உணர்வு, வருத்த உணர்வு இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நம்ம வந்து ரொம்ப சோகமான நிகழ்வுகள், ரொம்ப துக்கமான செய்திகள், துக்கமான நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடாது, நம்ம வந்து படிக்கவும் கூடாது. அந்த மாதிரி இடத்துலலாம் சில இடத்துல நம்ம விலகி நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நுரையீரல் சக்தி வந்து கூட ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்க கொஞ்சம் உங்களுடைய துக்கத்தை வந்து நீங்க, அதாவது துக்கமா இருந்துச்சு அப்படின்னா உங்க துக்கத்தை யார்கிட்ட பகிர்ந்துக்கலாம். நீங்க வந்து உங்களுக்கு வருத்தமா இருந்துச்சுன்னா அந்த வருத்தத்தை யார்கிட்ட பகிர்ந்துக்கலாம். பகிர்ந்தும் போது என்ன ஆகும்னா உங்க மனம் ஃப்ரீ ஆயிடும். பாருங்க, இங்க கூட பாருங்க, ஒரு விஷயத்தை பகிர்தல் மூலியமாக மனம் லேசாகுது. மனம் லேசாச்சுன்னா உடல் உறுப்புகள் வந்து நல்ல ஆரோக்கியமாக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ அழணும்னு தோணுது, இன்னொரு அடி சொல்றாங்க, துக்கத்தை மனசுலேயே வச்சிருப்பாங்க, அழவே மாட்டாங்க பார்த்தீங்களா? அது அழுதா ஏதாவது நம்ம சொல்லிட போறாங்களா அப்படின்றலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஆண்கள் தான் அழக்கூடாது, பெண்கள் தான் அழுகணும் அப்படின்ற கதையெல்லாம் நமக்கு வேணவே வேணாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துக்கம் சோகம் உணர்வு இருக்கும். அதனால அழுவணும்னு தோணுச்சுன்னா அழுதுட்டீங்கன்னா அந்த உணர்வு முற்றிலும் வந்து வந்து போயிடும். அப்போ போயிடுச்சு அப்படின்னா நுரையீரலோட சக்தி கூட ஆரம்பிச்சிடும். நீங்க உள்ளவே வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த துக்கத்தை, அந்த துக்கத்தை ஷேர் பண்ணவே இல்லை, அந்த சோகத்தை ஷேர் பண்ணவே இல்லை, அந்த வருத்தத்தை ஷேர் பண்ணவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நுரையீரல் பெருங்குடல் அப்போ என்ன ஆகும்னா மூச்சுக்குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இருமல் வருது, தும்மல் வருது, அப்புறம் வந்து மோஷன் போகும்போது மோஷன் வராமல் கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கல் ஏற்படுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நுரையீரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதன் மூலியமாக ஏற்படக்கூடிய உபாதைகள், ஸ்கின் அலர்ஜிஸ் வரும், அப்புறம் வந்து முடி கொட்டுற விஷயங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த துக்கம் சோகம் வருத்தத்தில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஞாபகம் மறதி ரொம்ப கம்மியாயிடும். ஏன் அப்படின்னா இந்த துக்கம் சோகம் வருத்தத்தில் இருக்கவங்களுக்கு நுரையீரல்ல சக்தி குறையும் இல்லையா? சக்தி குறைஞ்சிச்சுன்னா முழு ஆக்சிஜனை வந்து அது உடல் முழுக்க பரப்பறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் லெவல், பிளட்ல ஆக்சிஜன் போகணும் இல்லையா? அந்த ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஞாபக சக்தி குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இந்த துக்கம் சோகம் வருத்தம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை தவிர்த்துருங்க. உங்களுக்கு ஏதாவது துக்கம் வந்துச்சுன்னா அதை ஷேர் பண்ணி ரிலீஸ் பண்ணிடுங்க, இல்லை அழுது அதை சரி பண்ணிடுங்க. ஆனால் உள்ளவே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏனால் மனம்தான் பெரும் நோய்களுக்கு காரணம் என்பதை நம்ம முன்னாடி வீடியோல சொல்லியிருக்கோம். மனதை நம்ம ரிலாக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம நோய்கள்ல இருந்து ஈஸியாக விடுபடலாம்.
இதே மாதிரி அதிக சிந்தனை உடையவர் இருக்காங்க இல்லைங்களா? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிட்டே இருக்கும். அப்போ அவங்கள மாதிரி பர்சன்ஸ்க்கெலாம் எந்த மாதிரி உடல் உறுப்பு பாதிப்பு ஏற்படும்?
இப்போ சிந்தனை என்பது நல்லதுதான். சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய்யணும். சிந்தனை செஞ்சாதான் நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். மனிதன்னா அது ஒரு முக்கியமான ஒரு தன்மை, முக்கியமான ஒரு அறிவு அப்படின்னா அந்த சிந்தனை செய்யக்கூடிய அறிவு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தேவை. ஆனா சிந்தனை செய்வது தப்பு இல்லை, அதிகமாக சிந்தனை, அதாவது திங்கிங் இருக்கலாம், ஆனா ஓவர் திங்கிங்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த அதிக சிந்தனை என்னன்னா உடலை பலவீனப்படுத்தும். எந்த பலவீனப்படுத்தும், எங்க பலவீனப்படுத்தும்னா வயிறு மண்ணீரலை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான உணர்வு வந்து இந்த அதிக சிந்தனை. அப்ப சொல்லுவாங்க நிறைய பேர் கிளைண்ட்ஸ் வரும்போது, பேஷண்ட்ஸ் வரும்போது சொல்லுவாங்க, என் பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்கா, என் பையன் வந்து எப்போ பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான், என்ன யோசி தட்டி தட்டி விட வேண்டியது, என்ன யோசிக்கிறேன்னா அவன் அப்படியே ஒரு மாதிரி தடுமாறுறான், மறுபடியும் அந்த ஸ்டேட்டுக்கு போயிடுறான், எதுலையும் போய் அவன் கலந்துக்க மாட்டேன்றான், எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா இவங்களுக்குலாம் என்ன ஆச்சுன்னா வயிறு மண்ணீரல் சக்தி குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். இவங்களுக்கு எப்படி உருவாயிருக்கலாம் அப்படின்னா இப்போ வயிறு மண்ணீரல் அஃபெக்ட் ஆச்சுன்னா அதிக சிந்தனை வரும். அதிக சிந்தனையை கொண்டு வந்துட்டே இருந்தோம்னா வயிறு மண்ணீரல் அஃபெக்ட் ஆகும். இது ரெண்டுமே இன்டர் கனெக்டட். அப்போ அந்த குழந்தை வந்து இப்போ ஜங்க் ஃபுட்ஸாக சாப்பிட்ருக்கு, இல்லை ஒரு சுவைக்கு அடிமையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஒரு இனிப்பு சுவைக்கு அடிமையாயிருச்சு, இல்லை ஒரு கார சுவைக்கு அடிமையாயிருச்சு, இல்லை வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு அடிமையாயிருச்சு, இல்லை ஏதாவது ஒரு சாக்லேட்ஸுக்கு ரொம்ப அடிமையாயிருச்சு. அதையே அடிக்கடி சாப்பிடுதுன்னா என்ன ஆகும்னா அது ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, கடினமான உணவு, ரசாயனம் கலந்த உணவு, இது மாதிரி நம்ம டேஸ்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நாட்டம் கொடுக்கக்கூடிய உணவா டெய்லி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா வயிறுல பிரச்சனைகள் உருவாகும். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ வயிறுல பிரச்சனைகள் உருவாகும் போது என்ன ஆகும்னா இந்த அதிக சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்துடும். இது குழந்தைகளா இருந்தா. இதே பெரியவங்களா இருந்தா, இப்போ நம்ம மாதிரி வயதுல இருக்கவங்களா இருந்தா என்ன நடக்கும்? குடும்பத்தை பற்றியான அதிக சிந்தனை, அப்புறம் வந்து பொருளாதாரத்தை பற்றியான அதிக சிந்தனை. இந்த அதிக சிந்தனை என்ன பண்ணும், ஒரு ப்ரெஷராகவும் மாற்றி விட்டுரும். இப்போ அந்த மாதிரி பெரியவங்களான உடனே படிப்பை பற்றியோ இல்லை வேலையை பற்றியோ இல்லை பொருளாதாரத்தை பற்றியோ இல்லை வந்து வேற ஏதாவது விஷயங்களை பற்றியோ அதிகமாக சிந்தனை செஞ்சுட்டே இருக்காங்க. இப்போ நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளன்னைக்கு என்ன பண்ணலான்றதை பத்தி சிந்தனை செய்தால் அது ஒன்றும் தவறு இல்லை. 5 வருடம் பொறுத்து என்ன பண்ணலாம், 10 வருஷம் பொறுத்து எப்படி இருக்கலான்றது ஓவர் திங்கிங்ல இருப்பாங்க. ஓவர் திங்கிங் ரொம்ப பாஸ்ட் ஃபியூச்சர்ல இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயிறு மண்ணீரல் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது டைஜஷன் ஒழுங்காகல, வயிறு பெயின் இருக்கு, வயிறுல வந்து கேஸ் இருக்கு, வயிறு வந்து உப்புசமா இருக்கு, அப்புறம் வந்து எனக்கு அப்பப்போ நோய் தாக்குது, அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு, மண்ணீரல்னா நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த ரொம்ப முக்கியமான உறுப்பு இது வந்து வயிறும் மண்ணீரல் தான் முதல்ல வந்து வயிறு சரி இருந்துச்சுன்னா எல்லாமே சரியா இருக்குன்னுவாங்க. ஸோ அப்போ வயிறை வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் பெரியவங்கள வந்து அதிகமா இருக்கு. எப்போனா ஒரு மனிதன் அதிகமாக சிந்திக்கும் பொழுது. அப்போ சிந்தனைக்குன்னு ஒரு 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 லிமிட் இருக்கு. அது ஓவரா போச்சுன்னா கண்டிப்பாக உடல்ல இருக்கக்கூடிய இந்த 2 உறுப்புகள் பாதிக்கப்படும். அதனால அதிக சிந்தனை, அதிக துக்கம், அதிக சோகம், அதிக கோபம், அதிக பயம், அதிக பதற்றம், அதிக சந்தேகம், அதிக மகிழ்ச்சி, இது எல்லாமே உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலு, அது மிகப்பெரிய ஒரு தாக்கமே அங்கதான் இருக்கு. அதனால் மனம்தான் நிறைய பிரச்சனைகளை உடலுக்கு கொண்டு வருகிறதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.